Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சத்தான நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்ததான லட்சக்கட்டை கீரை, அதோட மருத்துவ பயன்களும் பொரியல் வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இந்த கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்கிறதுனால அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கீரையை பறிச்சுட்டு வந்தாச்சு. கீரையை பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவியாச்சு. நல்லா கழுவிட்டு ஈரமெல்லாம் போகிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் தட்டிலையே போட்டு அந்த ஈரத்தை எல்லாம் எடுத்துடலாம். இப்போ அந்த கீரையை எடுத்துக்கலாம். கீரையை எடுத்துகிட்டு நடுவில் இருக்கிற தண்டு பகுதி இருக்குது பாருங்கள், அது எடுத்துட்டு தான் நம்ம இந்த கீரையை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். நடுவில் இருக்கிற தண்டு பகுதியை எடுத்துகிட்டு நல்லா எல்லா கீரையும் நம்ம பொடியாக கட் பண்ணுற மாதிரி இந்த கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இந்த கீரையை கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், பருப்பு போட்டு கடைஞ்சி சாதத்தோடு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். கீரை நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் போடல அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கீரை இது மாதிரி பொடியாக கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த கீரையை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். இந்த லட்சக்கொட்டை கீரையை வேறு பேராலும் சொல்லுவாங்க, நஞ்சு கொண்டான் கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த இலையை இலசாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப முத்தின இலையாக நீங்கள் எடுக்காதீங்க. ரொம்ப இலசாக இருக்கிற மாதிரி எடுத்து செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் கடலை பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு போட்டு சீரகம் போடணும்னு நான் போட மறந்துட்டேன். கடைசியாக தான் நான் போட்டேன். நீங்கள் சீரகம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை போட்டுடலாம். கீரையை போட்டு நல்லா வதக்கிடுங்க. கீரை போட்டதும் கொஞ்ச நேரம் பச்சையாக இருக்கும், அப்புறம் அதோட நிறம் வந்து மாறிடும். கீரை போட்டதும் உப்பு போடக்கூடாது. நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மாறிடும் கீரை. அதுக்கப்புறம் தான் அந்த கீரைக்கு தகுந்த அளவு உப்பு நம்ம போடணும். நல்லா இது கொஞ்சம் வதக்கிடலாம். முதல்ல தண்ணி ஊற்றாமல் வதக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி இந்த கீரையை வேக வச்சிடலாம். இந்த கீரை சாப்பிட்றதுனால குடலில் வர்ற புண்கள்லாம் ஆறும். அதே மாதிரி உடல் பருமன் வந்து நல்லா குறையும். சிறுநீர் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடலில் உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றதுக்கு இந்த கீரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் வாரத்தில் கண்டிப்பாக 2 நாள் இந்த கீரையை நம்ம சாப்பிட்ணும்.
எல்லா கீரையும் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இந்த கீரை வந்து நம்ம அடிக்கடி நம்ம சாப்பிட மாட்டோம். அது மாதிரி இந்த லட்சங்கொட்டாங்கீரை வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும். நிறைய வீட்டுகளில் குரோட்டன்ஸ் மாதிரி அழகுக்காக வளர்த்துருப்பாங்க. அது மாதிரி இருக்கிற வீட்டில் நம்ம ஒரு கொம்பு வாங்கி வந்து வீட்டில் வச்சோம்னா நல்லா சூப்பராக வளரும். இப்போ சீரகம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சூப்பரான பொரியல் ரெடி. இந்த பொரியல் ஒன் டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான ஃபுட் அடிக்கடி நம்மளோட உடம்புல சேர்த்துக்கணும். இது மாதிரி இந்த பொரியல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.